இப்போது ஜானகி mgr நூற்றாண்டை அதிமுக கொண்டாடுவதனுடைய அரசியல் முக்கியத்துவம் என்ன?
இல்லை, முழுக்க முழுக்க கௌரவப்படுத்த தான் சார்.
ம்
நீங்கள் சொன்ன மாதிரி இரண்டு ஆண்டுகள்லாம் இல்லை, ஒரு ஆண்டுக்குள்ளே நூ நூற்றாண்டு விழா நடத்தலாம்.
ம்
அதற்கான தீர்மானம் நாங்கள் போன பொதுக்குழுவிலே எடுக்கப்பட்டது, தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
ம்
அதற்கான காலத்திற்காக காத்திருந்தோம், ஆலோசனை குழுக்கள் போடப்பட்டது. இன்னைக்கு சிறப்பாக கொண்டாடி இருக்கோம். அது முழுக்க முழுக்க அவங்கள வந்து கௌரவப்படுத்த நடத்தப்பட்ட ஒரு விழாவாக தான் நீங்கள் பார்க்கணும். அது மட்டும் இல்லை, அதிமுகவை பொறுத்த வரைக்கும் மறைந்த தலைவர்களுக்கு புகழஞ்சி செலுத்துவதில் வந்து நாங்கள் சளைத்தவர்கள் அல்ல என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபிச்சுட்டு இருக்கோம் சார்.
ம்
ஏன்னா அம்மையாரை பொறுத்த வரைக்கும், வி என் ஜானகி அம்மையாரை பொறுத்த வரைக்கும் அவர் செய்தது மிகப்பெரிய தியாகம். தன் கணவருடைய கனவு, அவருடைய ஆசைகள், அதையெல்லாம் உள்ளார்ந்து சுயநலம் பாராமல் பொது நலத்தோடு அந்த சோதனையான காலகட்டத்தில் கட்சி ஒன்றிணையணும், ரெட்டைலை மீட்டெடுக்கணும், அப்பொழுதுதான் அந்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் தொண்டர்களுக்கும் ஒரு எழுச்சியா இருக்கணும். ஒரு முக முக்கியமான முடிவு எடுத்தாங்க. முடக்கப்பட்ட இரட்டை இலைக்கு உயிர் கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட தியாகத்தை நினைவு கூறும் வகையில் தான் இன்னைக்கு நூற்றாண்டு விழாவை நாங்கள் கொண்டாடி இருக்கோம். அது முழுக்க முழுக்க அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட புகழஞ்சலி தான் சார்.
இப்ப நீங்க குறிப்பிடும் போது கூட வி என் ஜானகி அப்படின்னு குறிப்பிட்டீங்க. அழைப்பிதழில ஜானகி ராமச்சந்திரனா அல்லது ஜானகி mgr அப்படிங்கிற ஒரு குழப்பம், வி என் ஜானகியா, இது ஏன் தொடக்கத்திலிருந்து அறிக்கையிலிருந்து விழா வரைக்கும் அந்த ஒரு குழப்பம் ஏன் இருந்தது?
எந்த குழப்பம் கிடையாது சார். முன்னாள் முதலமைச்சர், பெண் முதலமைச்சர், பெண் ஆளுமை, அதை தான் நாங்கள் அதை வந்து அழைப்புதழில் கொடுத்துருக்கோம்.
ம் ம் ம்
அதனால் எந்த குழப்பமும் கிடையாது. ஸோ இதை நீங்கள் முழுக்க முழுக்க அரசியல் கணக்காக பார்க்காம, ஒரு மறைந்த தலைவர் முப்பத்தி ரெண்டு வருடம் ஆட்சியில் இருந்திருக்கோம், பல நல திட்டங்களை கொண்டு போய் சேர்த்திருக்கோம்.
ம்
இந்த கட்சிக்கு உயிர் கொடுத்து, இரட்டை இலைக்கு உயிர் கொடுத்து தன் கணவருடைய கனவுகளையும் நனவாக்கியவர் அவர் அம்மையார் அவர்கள்.
ம் ம்
அதனால அவருக்கு கொடுக்கப்பட்ட புகழஞ்சலி தான், எந்த குழப்பமும் கிடையாது சார். அதை நாங்கள் பாக்கியமா நினைக்கிறோம்.
இல்ல, அரசியல் கணக்கு இல்ல.
பாக்கியமா, ஏன்னா அது பாக்கியமா நினைக்கிறோம்.
எஸ், ஆமா, அத அதை திரு edappadi palanisamy அதை ஆமா,
அது அதான் எல்லாருக்கும் எல்லா வாய்ப்பும் கிடைக்காது சார். அந்த வாய்ப்பு அவருக்கு கிடைச்சது.
ஓகே, அத பாக்கியம்னு சொல்ற அதே நேர ம்
பொன் விழாவா இருக்கட்டும், வெள்ளி விழாவாக இருக்கட்டும், அம்மாவுக்கு எழுபத்தஞ்சு அரசு விழாவா கொண்டாடினதாகட்டும், வெண்கல சிலை அமைச்சதா இருக்கட்டும், முழு உருவ படத்தை கொண்டு வந்ததாகட்டும், இப்ப அத்திவரதர் வைபவத்திலேருந்து எல்லாருக்கும் எல்லா அவருக்கு இந்த வாய்ப்பு கொடுத்துருக்காரு கடவுள்.
ம்
அவர் உழைப்புக்கு கிடைத்த வெற்றி அது.
ஓகே, அப்படி சொல்ற அந்த நேரத்தில் அந்த பேச்சில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கருத்துக்கள் அதனுடைய சாராம்சம் அப்படின்னு பார்க்கும்போது கட்சிக்கு இவர்களுடைய பெருந்தன்மை, கட்சி அந்த மாதிரி ஒரு பிளவு ஏற்படக்கூடிய நேரத்துல கட்சி பலப்படணும், சின்னம் கிடைக்கணும், கட்சிக்கான அலுவலகம்னு ஒண்ணு இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில பெருந்தன்மையாக சிலர் செஞ்சாங்க அப்படின்னு சொல்ற அதே நேரத்துல கட்சியினுடைய கோயிலா பார்க்கப்படுற அலுவலகத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது, அங்கிருந்த ஆவணங்கள்லாம் சூறையாடப்பட்டது அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறாரு திரு edappadi palanisamy. முன்னாள் அமைச்சர் திரு ஜெயக்குமார் சொல்றாரு, இந்த பெருந்தன்மை ஜானகி mgr அவர்களுக்கு இருந்த பெருந்தன்மை கட்சியால் வளர்ந்த பலருக்கு இல்லாமல் போனது ரொம்ப துரதிருஷ்டம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அதுல அரசியல் கணக்கு இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்?
இல்லை இல்லை, அது வந்து ஒரு அதாவது பல சோதனைகளை வந்து அதிமுக கடந்து வந்திருக்கு சார்.
ம்
அது இன்னைக்கு நேத்து இல்லை, அது தொடங்கப்பட்ட நாள்ல இருந்து புரட்சி தலைவருக்கு பல்வேறு சோதனைகள் வந்துச்சு. அவர் மிகப்பெரிய ஆளுமை சார். இன்னைக்கு முப்பத்தைந்து வருடங்கள் கடந்தும் மக்கள் மனதில் நீங்காத இடத்தை பெற்றிருக்க ஒரே தலைவர் உலக அளவில்னா அது புரட்சி தலைவர் தான்.
ம்
இன்னைக்கு மூளை மூளைக்கு அவருக்கு படம் வச்சு மாலை போட்டு கொண்டாடுறாங்கன்னா அந்த தலைவன் மக்களுக்காக வாழ்ந்தார், மக்களை உண்மையா நேசிச்சார். அப்படிப்பட்ட ஆளுமையினாலதான் அந்த எதிர்ப்புகளையெல்லாம் தாண்டி வருகிறாரு. ஆனா அந்த காலகட்டத்துல கூட, அந்த சோதனையான காலகட்டத்துல இந்த அளவுக்கு ஒரு மோசமான செயல்கள் நடக்கல.
ம்
அது அலுவலகத்தை உடைக்கிறது அது மாதிரிலாம் இல்லை. இரண்டு பிளவுபட்டது, தேர்தலை சந்திச்சாங்க. அம்மா அவங்களுடைய ஆளுமையை நிரூபிச்சாங்க. இருபத்தேழு இடங்களை ஜெயிச்சு ஆளுமையை நிரூபிச்சாங்க.
ம்
அதை வந்து அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அதாவது ஒரு கணவன், அதாவது ஒரு மிகப்பெரிய தலைவர், மக்களால் நேசிக்கக்கூடிய தலைவர், இந்த கட்சிக்காக உழைத்தவர், இந்த கட்சியே தன் வாழ்க்கையாக நினைச்சதை அந்த அம்மா உணர்ந்தாங்க. தன் கணவருடைய கனவுகளை வந்து நம்ம வந்து நாசப்படுத்தக்கூடாது, நமக்கு செல்வாக்கு இல்லை.
ம்
அப்ப கூட அவங்க விரும்பி வரல.
இல்லை, இந்த மாதிரி ம்
அப்ப இருந்த மூத்த இல்ல சார் முடிச்சிரு, அந்த மூத்தவர்களா சேர்ந்து ஒரு முடிவு எடுத்து தான் அந்த அம்மா அந்த இடத்துக்கு கொண்டு வந்தாங்க.
ம்
யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. இரட்டை இலை முடக்கப்படக்கூடாதுன்னு கௌரவமா கொண்டு வந்து கொடுத்து அம்மா கிட்ட கொடுத்தாங்க.
ம்
அம்மா அதை வலுப்படுத்தினாங்க, தொண்டர்கள் இயக்கமா மாற்றினாங்க, பல்வேறு நலத்திட்டங்களை கொடுத்தாங்க. அதை தொடர்ச்சியை இன்னைக்கு எடப்பாடியார் வரைக்கும் கொண்டு வந்திருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு கௌரவமா நாசுக்காக தான் நடந்துச்சே தவிர இந்த அளவுக்கு மோசமா சார்.
ம் ம்
தன்னுடைய ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க, அந்த அம்மையாருக்கு நம்ம புகழஞ்சி செலுத்துறது ஏன் பாக்கியம்னு சொல்றோம் தெரியுமா?
ம்
கணவருக்கு ஒரு கொள்கை இருக்கும், லட்சியம் இருக்கும், கனவு இருக்கும். ஆனா அதே மனைவிக்கு இருக்காது. எல்லா தலைவர்களுக்கும் அந்த பாக்கியம் கிடைச்சிருக்காது.
ம்
ஆனா தன்னுடைய இடத்தையே வந்து தலைமை கழகமா அவங்க கொடுத்துட்டாங்க தானமா.
ம்
கூடவே தன் கணவருடைய அத்தனை சொத்துக்களையும் மாற்றுத்திறனாளிக்கு எழுதி கொடுக்குற அளவுக்கு அவங்க உறுதுணையா இருந்திருக்காங்கன்னா சாதாரண விஷயமா சார்?
எஸ், நான் நீங்க இந்த அளவுக்கு இல்ல ஒரு பிளவு, எஸ் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
அந்த பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? புரட்சி தலைவருக்கும் கிடைச்சது அந்த பாக்கியம். அந்த மாதிரி ஒரு தலைவர் கணவனா கிடைக்கும், அந்த அம்மாவுக்கும் ஒரு பாக்கியம் கிடைச்சது.
இந்த பிளவு காலத்துல இப்படி ஒரு மோசமான சம்பவம் நிகழ்ந்ததில்லை அப்படின்னு சொன்னீங்க. நீங்க சொன்ன மாதிரி மூத்தவர்கள் ஜானகி MGR ஐ முதலமைச்சர் ஆக்கிய பிறகு கட்சி அலுவலகத்தில் நடக்கல, சட்டமன்றத்துல நடந்த நிகழ்வுகளை நம்ம மறந்துட முடியாதுல்ல. சட்டமன்றத்துல என்ன நடந்தது, சட்டமன்றத்துல பெரும்பான்மையை நிரூபிக்கும் போது அங்கு நடந்த நிகழ்வுகள் சில கசப்பான வரலாற்றை நம்ம புறந்தள்ளிட்டு எல்லாத்தையும் பேசிட முடியாதுல்ல.
அது சார், அது வந்து அதுதான் சொல்றேன், எல்லோருடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் அந்த குழப்பமான நிலை மனநிலையில இருக்கும்போது நடக்காது.
ம்
வேற வேற கோணங்கள் இருக்கும். ஆட்சி அதிகாரத்திற்காக நடத்தப்பட்ட ஒரு விஷயம்.
ம்
ஆனா கட்சி தலைமை அலுவலகத்தை ஒரு கோயிலா ஒவ்வொரு தொண்டரும் நினைக்கிறாங்க.
ம்
அந்த அம்மாவுடைய சுயமா சம்பாதித்த பணத்துல கொடுத்த ஒரு கட்டிடம் கோயிலா நினைக்கிற ஒரு விஷயம் ஒவ்வொரு தொண்டரும் நினைக்கிற இடத்துல என்ன நடந்து போச்சு?
ம்
உடைக்கிற அளவுக்கு என்ன நடந்து போச்சு சார்? எல்லாத்தையும் உடைச்சி எடுத்துட்டு போய் இவ்வளவு கலவரம் பண்ணி எல்லோரும் பாக்குற அளவுக்கு அதிமுகவை அசிங்கப்படுத்துற அளவுக்கு செய்யறாங்கன்னா இன்னும் அந்த இயக்கம் எல்லாத்தையும் கொடுத்து சாதாரண மனித மனிதர்களுக்கு அதிகாரத்தை கொடுத்துச்சு, முதலமைச்சர் பதவியை கொடுத்துச்சு, அமைச்சராக்குச்சு, அழகு பார்த்துச்சு.
ம் சரி ம்
அப்படிப்பட்ட இயக்கத்துக்கு துரோகம் செய்யக்கூடாது இல்லையா? ஒரு போராட்டம் நடத்தணும்னா ஒண்ணு மக்கள் மத்தியில போய் மக்கள் போராட்டம் நடத்தணும், இல்ல சட்ட போராட்டம் நடத்தணும்.
ம் சரி
அதை விட்டுட்டு இரண்டுக்கும் நடுவுல இவ்வளவு ஒரு அராஜகம் பண்றது வந்து முற்றிலும் தவறு சார். அதை தான் அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க.
சரி, ஓகே ஓகே. இதுல முழுக்க முழுக்க கௌ
சுயநலம் முழுக்க முழுக்க சுயநலத்துக்காக செய்யக்கூடாதுன்றதுக்காக தான் அதை பதிவு பண்ணியிருக்கு.
சரி, இந்த நூற்றாண்டு விழாவை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க அது கௌரவப்படுத்தும் நோக்கம்தான், எந்த அரசியல் கணக்கும்.
எந்த அரசியல் கணக்கும் கிடையாது.
சரி, ஓகே.
அது ஒரு பாக்கியமாவே நாங்க நினைக்கிறோம் சார்.
முதற்கட்ட கருத்து முதற்கட்ட கருத்தா எடுத்துக்கிறேன் திரு சுப்புரத்தினம். இது நூற்றாண்டு விழாவினுடைய பின்னணியில அரசியல் இருக்கிறது அப்படின்னு சில விமர்சனங்கள் வர நேரத்துல தான் கட்சிக்கு கட்சியால் பலனடைந்தவர்கள் கட்சிக்கு பெருந்தன்மையாக நடந்து கொள்ளவில்லை அப்படிங்கிற விமர்சனங்களையும் சேர்த்தே வைக்கிறாங்க. அது ஆப்வியஸா திரு ஓ பன்னீர்செல்வத்தை நோக்கி வருது.
இல்லை, இதில் வந்து உள்ளபடியே திருமதி ஜானகி அம்மையாருக்கு வந்து புகழ் சேர்க்கக்கூடியதாக இருந்தால் அந்த மாதிரி ஜானகி அம்மையார் எப்ப எப்படி வந்து தன்னலமற்ற முறையில் வந்து தியாகம் செஞ்சாங்களோ கட்சி இணைப்புக்காண்டி.
ம்
இன்றைக்கு ஒன்றும் பிரச்சனை, ஒரு சகோதர சகோதர யுத்தம் தான் நடந்துருக்கு, பிரச்சனை தான் போ போயிட்டுருக்கு.
ம்
இந்த நிலையில் எல்லாரும் இணைந்து இந்த விழாவை நடத்தியிருந்தால் உள்ளபடியே அவங்களுக்கு சிறப்பு செய்த செய்கிறதா இருந்திருக்கும்.
ம்
அதை விடுத்து அவர் திரு இபிஎஸ் அவர்கள் மட்டும் இந்த நிகழ்ச்சியை நடத்துவதும் அங்கேயும் அரசியல் சார்ந்த கருத்துக்களை முன்வைத்து பேசியதும் ஒரு துரதிருஷ்டமான விஷயம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம்
அதை விட திரு ஜெயக்குமார் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அந்த இன்விடேஷனில் பார்த்தீங்கன்னா
இல்ல, அரசியல் சார்ந்த சில கருத்துனா அது அதிமுகவின் அரசியல் சார்ந்த கருத்துக்கள் தான். அதிமுக எப்படியெல்லாம் சோதனையை ஃபேஸ் பண்ணிருக்கு, அதிமுகவுக்கு எப்படி யாரால் யாரெல்லாம் சோதனை காலத்தை ஏற்படுத்தினார்கள் அப்படிங்கிற சில விஷயங்களை சொல்லும் போது அது அதை நீங்க அரசியலா பாக்குறீங்க.
இல்லை இல்லை நீங்கள் இல்லைங்க, சோதனைன்னா ஒரு முதலமைச்சர் ஆக்குனவர்களை நீக்கினது சோதனை தானே. ஒரு முதலமைச்சர் ஆக்குன இது கூவத்தூரில் ஒரு முதலமைச்சர் ஆக்குவதற்கு உதவி செய்த ஆக்கிவிட்டு தனக்கு சிறைச்சாலை உறுதி என்று தெரிந்த பிறகும் ஒரு வார காலம் நீதிமன்றத்தினுடைய அனுமதியை பெற்று ஒரு முதலமைச்சர் ஆசனத்தில் உட்கார வைத்தது, அதற்கான வழிவகைகளை செய்தது திரு டிடிவி தினகரன்.
ம் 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 ம்
அதற்கு பிறகு ஆட்சி தொடர்வதற்கு உதவி விவரானன் ஓபிஎஸ் அவர்கள். இப்படி அத்தனை பேரையும் திரு இபிஎஸ் அவர்கள் பழிவாங்கக்கூடிய வகையிலே தன்னிச்சையாக நீக்கி இருக்கிறார்கள் என்றால் அங்கு அந்த அரசியல் அது துரோகம் இல்லையா?
ம்
அது துரோகம் இல்லை.
ம்
அது இந்த கட்சிக்கு இந்த வர எழுபத்தி ரெண்டு தூங்கப்பட்ட இயக்கத்திற்கு உருவான கரும்புள்ளி அல்லவா? எனவே வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் காம்ப எல்லாத்தையும் கொட்டி அலசி பார்த்தோம்னா அங்கங்கே தவறுகள் நடந்திருக்கு, சரிங்களா?
ம்
நாங்கள் அன்றைக்கி தலைமை கழகம் போனது என்னன்னா, அன்றைக்கு அவர் ஒருங்கிணைப்பாளர், பொதுக்குழு நடக்கிறப்ப அவர் நீக்கப்படல பாலா சார், நீக்கப்படவில்லை.
சரி, ம் ம்
ஓபிஎஸ் என்ன, அவர் வந்து to perform his duty as coordinator தலைமை கழகத்துக்கு போறார். எப்பவுமே பொதுக்குழு செயற்குழு தலைமை கழகம் திறந்திருக்கும். ஏன் தலைமை கழகம் பூட்டப்பட்டது? ஒன்று. அது மட்டும் இல்லை, அங்கே சென்றிருக்கக்கூடிய சென்னை மாவட்டத்தை சேர்ந்த எட்டு மாவட்ட செயலாளர்கள் மாடிகளிலிருந்து முதலில் கட்டை விட்டு இருந்தது யார்?
ம்
தாக்குதலை தொடுத்தது யார்? தள்ளுமுள் உண்டாக்கியதற்கு எப்படி உண்டாக்கியது? இப்பொழுது மட்டும் நடக்கவில்லை. நீங்கள் தலைவர் மறைவுக்கு பிறகு இது சட்டமன்றத்தில் வந்து புரட்சித்தலைவர் அம்மாவுடைய ஆதரவு இருபத்தி ஏழு எம்எல்ஏக்கள் நீக்கப்பட்ட பிறகு டாக்டர் நாவலர் உட்பட இதே போல் தலைமை கழகம் செல்ல முயன்றார்கள்.
ம்
முதல் நாள் வரை டாக்டர் நாவலர் வந்து கேர்டேக்கர் சீஃப் மினிஸ்டர், சரிங்களா, ஆக்டிங் சீஃப் மினிஸ்டராக இருக்காரு.
ம் ம்
அம்மாவோட த ஓட போய் அங்கே தலைமை கழகத்தை பூட்டிடுறாங்க, உட்கார்றாங்க. டாக்டர் நாவலர் தாக்கப்பட்டார், அம்மா தாக்கப்பட்டார்.
ம்
எங்கள் மாவட்டத்தை சேர்ந்த இளைஞரணி செயலாளர் திரு ராஜாவுடைய மண்டை உடைக்கப்பட்டது.
ம்
அராஜகம் அன்றைக்கு அரங்கேறியது. திரு பி ஹெச் பாண்டியன் அவர்கள், மறைந்த பி ஹெச் பாண்டியன் அவர்கள் சட்டமன்றத்தில் எப்படி அப்ரப்டா அம்மாவோட எம்எல்ஏக்கெல்லாம் நீக்கிட்டு அவங்க எண்ணிக்கையவே குறைச்சிட்டு இது அதனால தானே வந்துங்க ஃபர்ஸ்ட் டைம் இன்னைக்கு ஹிந்துல அழகான ஒரு ரைட்டப் எழுதியிருக்கான்.
ம் ம்
Short eventful stint Janaki Ramachandran was the first C M to lose power due to political deadlock சொல்றாங்க. அரசியல் ஸ்திரத்தன்மை இன்மையின் காரணமாக ஆட்சியில் இருந்தவர் Janaki Ramachandran சொல்றாங்க. காரணம் என்னங்கன்னா சட்டத்துக்கு புறம்பாக அன்றைக்கு வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது.
சரி சார், நீங்க இல்ல நீங்க ஜார்ஜியில ஆரம்பிச்சு இன்னைக்கு ஏற்பட்டிருக்க பிளவு வரையும் அவங்க ஒப்பீட்டளவுல கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, அப்படி ஒரு பிளவு ஏற்பட்ட காலத்திலும் கூட பெருந்தன்மையாக கட்சியையும் சின்னத்தையும் கட்சிக்கான அலுவலக இடத்தையும் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தது.
அது ஒரு பகுதி. அடுத்து நான் வரேன், I am coming to that.
ஆனா இன்னைக்கு கட்சியையும் பெரும்பான்மையான உறுப்பினர்களையும் சட்டமன்ற உறுப்பினர்களையும் வைத்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்கக்கூடிய வகையில சிலர் செயல்படுறாங்கன்னா அவங்களுக்கு பெருந்தன்மை இல்லை அப்படின்ற விமர்சனத்தை வைக்கிறாங்க.
நான் தான் இருங்க, நான் வர்றேங்க. பெருந்தன்மை வந்து திருமதி ஜானகி அம்மையார் இன்றைக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடக்கூடிய நேரத்தில் வாழ்த்தப்பட வேண்டியவர், வணங்கப்பட வேண்டியவர்.
ம்
இருந்தாலும் கடந்த அரசியல் சம்பவத்தை சொல்லித்தான் ஆக வேண்டும்.
ம்
தலைவர் வந்து புரட்சியாளர் mgr வந்து புரட்சியாளர் அம்மாவை தான் கொள்கை செயலாளராக்கி, சத்துணவு உயர்மட்ட குழு உறுப்பினராக்கி, நாடாளுமன்ற மேலவை உறுப்பினராக்கி தொடர்ந்து தன்னுடைய அரசியல் வாரிசு என்று அடையாளப்படுத்தி வந்தார்.
ம் ம்
திருமதி ஜானகி அம்மாரை எந்த பொலிட்டிக்கல் மீட்டிங்கில் ஏற்றுனாங்க?
ம்
அவங்க எந்த தலைவர் மறைவுக்கு பிறகு அன்றைக்கு அம்மா என்ன சொன்னாங்க பெருந்தன்மையா? அன்றைக்கு திரு ஆர்மி குரூப்பு அம்மா தலைமையில் ஒரு குரூப் இருக்கு, சரிங்களா?
ம்
தலைவர் காலத்தில் அம்மா சொல்றாங்க, கேர்டேக்கர் சீஃப் மினிஸ்டர் இருக்கக்கூடிய நாவலரே இருக்கு, மீதி இருக்கும் ரெண்டு ஆண்டு காலம் தொடரட்டும், எனவே இந்த சூழல் நீடிக்கட்டும், தலைவர் உருவாக்கின ஆட்சி அஞ்சு ஆண்டு எயிட்டி நைன் வரையிலும் இருக்கு, கம்ப்ளீட் ஆகணும்னு சொன்னப்ப திருமதி ஜானகி அம்மையார் எதற்கு முதலமைச்சராக உடன்பட்டார்?
சரி. ம் ம்
பிறகு ஆட்சி கவிழ்ந்த பிறகு உடனடியாக அவர் வந்து ஒன்று தலைமை கழகத்தை ஒப்படைக்கல, உடனடியாக சமாதானம். She tested the electoral battle, tested the electoral waters.
ம்
சொல்றது புரியுங்களா?
சரி.
தேர்தலை சந்திக்கிறார்.
ம்
அவர் கணவர் வென்ற ஐயாயிரம் மைல்களுக்கு அப்பால் அமெரிக்காவிலிருந்து mgr வென்ற ஆண்டிப்பட்டி தொகுதியில் பின்னடைவை சந்திக்கிறார்.
சரி சரி.
திரு பி எச் பாண்டியன் இருங்க இருங்க இல்லை அண்ணே நான் சொல்லிடுறேன், நான் இல்லை அண்ணே நான் வர்றேங்க, எப்போ எப் நான் வந்துடுறேங்க.
நீங்க அப்படி நீங்க நீங்க இல்ல நீங்க தேர்தலில் நிரூபிச்சாங்கன்னு சொன்னா இப்போ இப்போ அதே மாதிரி இப்பயும் அந்த மாதிரி சில சூழல் வந்தது இல்ல, இப்பயும் அந்த மாதிரி சூழல் வந்தது.
நான்
நாடாளுமன்ற தேர்தலில் அதே மாதிரி தேர்தல் மூலமாக நிரூபித்திருந்தால் ஏன் இங்க இருக்கக்கூடிய கூட்டணியில் இடம்பெற்றிருந்த கட்சி தலைவர்கள்லாம் சொன்னாங்கல்ல, யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள் பக்கம் கட்சி வந்துவிடும் அப்படிங்கிற முழக்கம்லாம் முன்வைக்கப்பட்டதுல. நீங்க சொல்லி தேர்தலில் ப்ரூவ் பண்ண மாடல் அப்படின்னா இந்த முறை தேர்தலில் அதை ப்ரூவ் பண்ணிருக்கலாம்ல.
நான் என்ன சொல்கிறேன், திருமதி ஜானகி அம்மையார் வந்து தானே பின்னடைவை சந்தித்த பிறகு சொல்கிற அப்படின்னா திரு பி எச் பாண்டியன் அவரோட பாக்கெட் பரோன்னு சொல்லக்கூடிய சேரன் தொகுதியில் அவர் மட்டும் வென்ற பிறகு பிறகு அவர் உணர்த்தப்படுகிறார், சரிங்களா?
ம் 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 ம்
வேணாமா என்ன இப்போ மக்கள் ஆதரவு என்பது மக்களுடைய, வேறங்க அண்ணா சொன்னது போல உங்கள் மக்களின் தீர்ப்பை மகேசன் தீர்ப்புங்கிற வரையில் ஜெயலலிதா அம்மாவை ஆதரிச்சிட்டாங்க, எனவே வந்து நம்ம அதோட ஒட்டி போயிருந்தா நல்லது என்று முத்து சொல்லிடுறேன் சார்.
ம் ம் அப்போ சொல்லுங்க சொல்லுங்க.
முத்துசாமி அண்ணன் உட்பட இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர் அண்ணன் முத்துசாமியிலிருந்து அத்தனை பேர் சொன்னதன் காரணமாக இணைக்கு பாலமாக திருமதி சசிகலா நடராஜன் அவருடைய கணவர் திரு நடராஜன் போன்றவர்கள் செயல்பட்டு அன்றைக்கு அந்த இணைப்பை உருவாக்கினார்கள்.
ம் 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 சரி, உங்களோட நீங்க சொல்ற ஒப்பீடு எனக்கு நல்லா புரியுது, அந்த வரலாறு எனக்கு நல்லா புரியுது.
இணைப்பு உண்டானது. நான் சொல்ல வரேன். ஆ ஓகே.
நீங்க சொல்ற மாதிரி தேர்தலில் தோற்ற பிறகு அப்படி ஒரு முடிவை எடுத்தார்கள் அப்படின்னா அந்த ஒப்பீடு திரு ஓ பன்னீர்செல்வத்துக்கு பொருந்தாதான் நான் கேட்கிறேன், அவ்வளவுதான்.
ஆ ஆ முடிவு ஆ எந்த இப்போ எம்பி எலெக்ஷன்ல வந்து திரு edappadi palanisamy ஜெயிச்சிட்டாரா?
ஆ.
திரு ஓ பன்னீர்செல்வத்தை நாங்கள் தாங்க சார்,
சார், இந்த ஒற்றுமை இன்மைதான் தோல்விக்கு காரணம் அப்படின்னா அதை நீ திரு ஓ பன்னீர்செல்வமும் சொல்றாரு, முன்னாள் அமைச்சர்களும் சொல்றாங்க.
நாங்கள் தான்
அப்படி இருக்கும்போது நீங்க சொல்ற அந்த ஒப்பீடு பி எச் பாண்டியனுக்கு சொல்லக்கூடிய ஒப்பீடு திரு ஓ பன்னீர்செல்வத்துக்கு பொருந்தாதா?
நாங்கள் தான் சார். திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வித்தவுட் எனி ப்ரீ கண்டிஷன்ஸ், எந்த கண்டிஷன்ஸ் இல்லாமல் இணைப்புக்கு நாங்கள் தயார்னு வந்து வெளிப்படையாக பல முறை சொல்லியாச்சு.
ம் ம் ம்
சொல்கிறது புரியுதுங்களா? இன்று வரை புரொஃபசர் mgr உருவாக்கின இயக்கம் என்ன சிதைந்து விடக்கூடாது, எனவே ஒற்றுமைதான் முக்கியம், இந்த தேர்தல் நம்மளுக்கு வலியுறுத்தியிருக்கிறது என்பதை திரும்ப திரும்ப சொல்லி வருகிறார்கள், திரும்ப திரும்ப பேசி வருகிறோம்.
ம் ம்
ஆனால் எந்த நிலையிலும் அவர்களை சேர்த்துக்கொள்ள மாட்டேன் என்று பிடிவாதமாக இருப்பவர் திரு edappadi palanisamy.
ம் ம்
எந்த அவர் வந்து ரொம்ப இக்கட்டான சூழலில் தள்ளப்பட்டதன் காரணமாக ராமநாதபுரத்தில் நிற்கிறார். அங்கே ஆர் ஓ பன்னீர்செல்வத்தை அன்றைய முன்னாள் வருவாய்த்துறை அமைச்சர் திரு உதயகுமார் கொண்டு வந்து நிறுத்துறாரு, அதை மீறி மூன்றரை லட்சம் ஓட்டு வாங்குறாரு.
ம்
ஆ சொல்றது புரியுதுங்களா? இப்போ திரு edappadi palanisamy என்ன அந்த அம்மா இருபத்தேழு தொகுதியில் ஜெயிச்ச மாதிரி நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சிட்டாங்களா?
ம்
ஏழு தொகுதியில் டெபாசிட் போயிருக்கு சார்.
வரேன். ம்
அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வரலாற்றில் ஏழு தொகுதியில் டெபாசிட் போயிருக்கு.
சரி,
ஏன்னா மிக கேவலமான தோல்வியை சந்திச்சிருக்கு. இதற்கு ஒரே மருந்து இணைப்பு தான்ங்கிறது
அதுக்கும் தான் பதில் சொல்றாரு. சோதனை காலம்னு ஒண்ணு இருந்து தோல்விகள்னு ஒண்ணு சந்திச்சா அது எல்லா எல்லாரையும் பட்டியலிடுறாரு.
அண்ணா
எந்தெந்த ஆண்டு தேர்தல்ங்கிறது முதற்கொண்டு பட்டியலிடுறாரு. அதுல திரு mgr உட்பட ஜெயலலிதா உட்பட எல்லாரும் தோல்விகளை சந்தித்திருக்கிறார்கள்.
ரொம்ப மகிழ்ச்சி
அந்த தோல்வி சோதனைகளுக்கு பிறகாக ஒரு வெற்றி கிடைக்கும், அப்படி நமக்கும் ஒரு வெற்றி வரும் அப்படின்றார்.
வரு வருங்க. எத்தனை சி அம்மா தொண்ணூற்றி ஒன்றில் தொண்ணூற்றி ஆறில் தோக்குறாங்க.
ஆ ம்
தொண்ணூற்றி ஆறில் நான் in nineteen ninety eight itself she had bounce back. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி உட்பட மற்ற கட்சிகளில் கூட்டணி வச்சு மிகப்பெரிய வெற்றி பெறு பெறுறாங்க வாஜ்பாய் பிரதமர் ஆகிறதுக்கு.
ம் ம் ம்
அதே போல் புரட்சித் தலைவர் mgr ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் எழுபத்தி ஏழில் ஆட்சி கலைக்கப்படுது, எண்பதில் வெற்றி கொள்கிறார், உள்ளாட்சி தேர்தலில் தோல்வி காண்கிறார், எண்பத்தி நாலில் வெற்றி பெறுகிறார்.
சரி. ம் ம் சரி. ம் ம்
அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தை எடுத்தால் கூட தோல்வி அடைந்தாலும் உள்ளாட்சி தேர்தலில் நகர்மன்றத்தெல்லாம் பிடிக்குது.
ம்
சொல்ற புரியுதுங்களா?
சரி. ம்
எனவே வந்து வெற்றி மா தோல்விங்கிறது மா இவர் தொடர் தோல்விகளை சந்தி பின்னடைவை சந்தித்து வருகிற பொழுது நிச்சயமா அதுக்கு ஒரு முடிவு வேணாமா?
சரி, ஓகே ஓகே, முதற்கட்ட கருத்தா எடுத்துக்கோங்க.
நோய்க்கு என்ன மருந்து?
சார் இல்லை இல்லை அவருக்கு மட்டும் நான் பதில் சொல்லிடுறேன்
ம்
நோய்க்கு என்ன மருந்து?
சார்.
சுருக்கமா சொல்லிருங்க, எல்லாருடைய முதற்கட்ட கருத்தையும் வாங்கிக்கலாம்.
இல்லை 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 அவருக்கு நான் பதில் சொல்லிடுறேன். அவர் வந்து டிடிவி அவர்கள் சசிகலா அவர்களை பற்றிலாம் பேசுகிறாரு.
சுருக்கமா சொல்லிருங்க. ம்
ஒரு பக்கம் என்ன பண்ணுறாரு, வி என் ஜானகி அம்மையார் வந்து எந்த அரசியல் அதிகாரத்திலையும் இல்லை அப்படின்றாரு.
ம்
அப்போ வந்து சசிகலா அவர்கள் எந்த அதிகாரத்தில் இருந்தாங்க? அம்மா இருக்கும்போதே நான் அரசியலுக்கு வரமாட்டேன் கடிதம் எழுதி கொடுத்தாங்க. சிறைக்கு பின்னாடி வெளியே வந்த பிறகு நான் ஒதுங்கிக்கிறேன்னு சொன்னாங்க. அதனால அரசியல் அதிகாரத்தில் இல்லாதவங்களை பற்றி அவர் பேசுறது முற்றிலும் அவருடைய வாதம் தவறு, அது
இல்லை, அதுக்கு நான் பதில் சொல்றேங்க.
ம்
அம்மாவே மீண்டும் அம்மாவே அவங்கள
முரண்பட்ட விஷயம்.
முடிச்சு
மட்டும்
இன்னொரு விஷயம்,
முடிச்சுட்டோம்.
சார்
பேசலாம் பேசலாம் பேசலாம்.
டிடிவி அவர்கள் அம்மா இருக்கும் போதே அங்கிருந்து முற்றிலுமாக அரசியலிருந்து
உங்க அது நான் ஒரே ஒரு நிமிடம், ஒரு
சரி, பேசுவோம்
அப்புறப்படுத்தப்பட்டவர். அப்ப
ஒரு
பேசுவோம். முதற்கட்ட கருத்து தான், பதில் தான் சொல்லியிருக்காங்க.
அவரை பத்தி இவர் பேசுறது என்ன அர்த்தம்?
நம்ம எல்லாருடைய கருத்தையும் வாங்கிட்டு பேசலாம்.
ஒரு பக்கம் வி என் ஜானகி அவர்களை பத்தி என்ன சொல்றாரு, அவங்க அரசியல் அதிகாரத்துக்கு வரலன்றாரு.
ஓகே.
அப்ப அரசியல் அதிகாரத்துக்கு வராத சசிகலா அவர்களை பத்தியும் டிடிவி அவர்களை பத்தி என்ன பண்றாரு?
ம்
அடுத்து தோல்வியை பத்தி பேசுறாரு. ஒரு தனி மனிதனுடைய ஓட்டு வங்கியை பத்தி ஒட்டுமொத்த அதிமுக ஓட்டு வங்கியோட அவர் ஒப்பிட முடியாது.
ம்
இருபத்தொன்னு தேர்தல் எந்த இடத்துல சுற்றுப்பயணத்துக்கு போகாம தோத்து போகணும்.
ம் சரி, இப்போ நீங்க சொல்ற நீங்க சொல்ற வாதத்தின் நீங்க சொல்ற வாதத்தின் அடிப்படையிலே எடுத்துப்போம்.
மூணு பர்சன்ட் ஓட்டுல நாங்க வந்து போறோம் சார். அந்த மூணு பர்சன்ட்டுக்கு அவருக்காண்டி தென் மாவட்டத்துல ஒழுங்கா சுற்றுப்பயணம் போயிருந்தா மூணாவது தடவை ஆட்சிக்கு வந்திருப்போம்.
சசிகலா சசிகலா அவர்களுக்கு அதிமுகவினுடைய அல்லது ஒட்டு அரசியல் அதிகாரம் இல்லை அப்படிங்கிற சூழல்லையா அவங்க யார் முதலமைச்சருங்கிறத தேர்ந்தெடுத்தாங்க?
யார் முதலமைச்சர்
அதிகாரம் இல்லாமையா திருமிகு சசிகலா அந்த அதிக அந்த முடிவை எடுத்தாங்க?
சார்? இது யாரு தீர்மானிச்சாங்கன்றத பத்தி இல்ல, அவங்க அதிகாரத்துக்கு வர்றதை பத்தி நம்ம விவாதிச்சுட்டு இருக்கோம்.
மீண்டும்
அவங்க அதிகாரத்துக்கு
சரி, பேசுவோம்
அண்ணா நீங்க
வர்றதுக்கு நான் அதிகாரத்துக்கு
பேசுவோம்
ஒரே ஒரே ஒரு ஒரே
வரமாட்டேன்,
பேசுவோம் பேசுவோம்
ஒரு பாலாஜி
அரசியல் அதிகாரத்துக்கு
முதற்கட்ட கருத்து வாங்கிடுவோம்.
பாலாஜி ஒரே
வரமாட்டேன்னு அம்மா கிட்டே எழுதி லெட்டர் கொடுத்துருக்காங்க.
அடுத்த சுற்றுல பேசுவோம், அடுத்த சுற்றுல பேசலாம். சரி,
இது சாட்சி, ஒட்டுமொத்த
ஒரே ஒரே வரி.
ம் ஓகே, பேசுவோம்.
எல்லாருக்குமே தெரியும், இந்தியா முழுக்க தெரியும், தமிழ்நாடு முழுக்க தெரியும், இவருக்கும் தெரியும், அவருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
சரி, அடுத்த சுற்றுல பேசலாம்
பதினாறு நீக்கப்பட்ட நீக்கப்பட்ட நீக்க நீக்க
என்ன முரண்பாடு இது? முரண்பட்டு பேசிட்டு இருக்கீங்களே, உங்க
பேசலாம் சார்.
இருங்க
அடுத்த சுற்றுல பேசுவோம்,
வாதத்திலே முரண் இருக்கு சார்,
நீக்கப்பட்ட
அடுத்த சுற்றுல பேசுவோம்.
உங்க வாதத்திலே
நீக்கப்பட்ட
எல்லாருடைய கருத்து வாங்கிட்டு அடுத்த சுற்றுல பேசுவோம்.
முரண் இருக்கு
நீக்கப்பட்ட பதினாறு பேரில் மீண்டும் சசிகலா அவர்கள் சேர்த்துக் கொள்ளப்பட்டு அவரை செயற்குழு உறுப்பினராக அம்மா நியமித்தார்கள்.
சரி, ம்
சார். எந்த
அம்மா
சரி, பேசுவோம்.
அரசியல் அதிகாரத்துக்கும் வரமாட்டேன்னு கடிதம் எழுதி
மறைகிற பொழுது அவர் செயற்குழு
ஓகே,
கொடுத்தாங்க சார்.
உறுப்பினராக இருந்தார்.
அவங்க இருக்கிற வரைக்கும் எந்த அரசியல் அதிகாரத்துக்கும் அவங்க வரல, ஒரு கவுன்சிலரா கூட வரல அவங்க.
பேசலாம் பேசலாம் பேசலாம். சரி, பேசுவோம். திருலனின் திருலனின் இங்க அதிமுக முன்னாள் முதலமைச்சர்